1 ரூபாய் நாணயம் இருக்கா? அதை விநாயகர் பாதத்தில் இன்னைக்கு வச்சு இந்த மாதிரி பிரார்த்தனை செய்து பாருங்க. உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து சகல சௌபாகியமும் உண்டாகும். அப்படி என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இன்னைக்கு மகா சங்கடகரா சதுர்த்தி. ஒரு வருஷத்தில் 12 சங்கடகரா சதுர்த்தி வரும். அந்த எல்லா நாள்லையும் விரதம் இருக்க முடியாதவங்க, விநாயகரை வழிபட முடியாதவங்க இன்னைக்கு ஒரு நாள் ஆகஸ்ட் 22 வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாள். குருவின் குருவான விநாயகருக்கு உகந்த மகா சங்கடகரா சதுர்த்தியும் இன்னைக்கு தான் வருது. இந்த நாளில் விநாயகரை வழிபடும் போது 12 சங்கடகரா சதுர்த்திகளுக்கும் வழிபட்ட பலன் நம்மை வந்து சேரும். சரி, எல்லா மாதமும் தான் சதுர்த்தி வருது, இன்னைக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் விநாயகர் சதுர்த்தி வரும் இல்லையா, அதுக்கு முந்தின மாதம் வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்தியை தான் மகா சங்கடகரா சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அதனால இந்த நாளுக்கு ஏகப்பட்ட சிறப்பு இருக்குது. இன்னைக்கு வியாழக்கிழமை மாலை 6:14க்கு பிறகு தான் சதுர்த்தி திதி ஆரம்பிக்குது. அதனால இன்னைக்கு மாலைக்கு அப்புறமே உங்களுடைய பூஜையை நீங்கள் தொடங்கிடலாம். நாளைக்கு மதியம் 3:48 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. ஆனால் நம்ம விநாயகர் பூஜை முடித்த பிறகு சந்திரனையும் தரிசனம் பண்ணி சந்திர பகவான்கிட்டையும் பிரார்த்தனை வைக்கணும். அதனால மாலையில் சதுர்த்தி பூஜை செய்கிறது தான் ரொம்ப சிறப்பானது. அப்படி பார்த்தா இன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்க விநாயகர் படத்தை அலங்காரம் பண்ணி சந்தன குங்குமம் பொட்டு வச்சு மறக்காம அருகம்புல் மாலை சாத்தி ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏற்றி வைத்து அவருக்கு பிடித்த நெய்வேத்தியமான கொலக்கட்டை, சுண்டல், அவல், பொறி இது எதுவுமே வைக்க முடியாதவங்க வாழைப்பழம் வைத்து மட்டுமாவது நிச்சயமாக வழிபடுங்க. உங்களுடைய பூஜையில் நீங்கள் விநாயகர் அகவல், அப்படி இல்லைன்னா விநாயகர் அஷ்டோத்திரம் எதுவுமே தெரியாதவங்க ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம் அப்படின்னு சொல்லி விநாயகரை மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து விநாயகருடைய பாதத்தில் வச்சிருங்க. இப்போது அந்த விநாயகர் பாதத்தில் வைத்த 1 ரூபாய் நாணயத்தை மனசில் நினச்சிக்கிட்டு உங்களுடைய அனைத்து வித பிரார்த்தனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் விநாயகர்கிட்ட சொல்லுங்க. எனக்கு எல்லாமே சரியாயிடணும், வேலை கிடைச்சிடணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பேரு கிடைக்கணும், சொந்த வீடு அமையணும், வாகன வாய்ப்பு அமையணும்னு என்ன பிரார்த்தனையாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து விநாயகர் கோவில் உண்டியல்ல சேர்த்துருங்க. 11 நாளைக்குள்ள உங்களுடைய பிரார்த்தனைக்கு ஏற்ற அனைத்து வித மாறுதல்களும் உங்க கண்ணு முன்னாடி நிச்சயமா நடக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து எல்லா சதுர்த்தி நாள்கள்லையும் விரதம் இருக்க முயற்சி பண்ணுங்க. விநாயகர் அருளால் உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்னைக்கு கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க மறக்காம உங்க தலையை சுத்தி விநாயகர் சன்னதி முன்னாடி ஒரு சிதர் தேங்காய் உடைச்சிருங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், தேங்காய் மாலை விநாயகருக்கு சாத்தி உங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லி வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமா எல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் அருகம்புல் மாலை மறக்காம கோவிலுக்கு வாங்கிட்டு போய் விநாயகருக்கு சாத்துங்க. அதுக்கப்புறம் விநாயகர்கிட்ட இருந்து அந்த மாலையை எடுத்து தரும்படியா குருக்கள்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் எடுத்து தருவார். அதை வாங்கிட்டு வந்து வீட்டின் நிலைவாசல் கதவுல தொங்க விட்டீங்கன்னா தீய சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்களையோ உங்கள் வீட்டையோ நெருங்காது. அது ஒரு பாதுகாப்பு வளையமாகவே உங்கள் வீட்டை பாதுகாக்கும். சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை நினச்சி அந்த மாலையை உங்கள் நிலவாச கதவுல தொங்க விட்டாலும் உங்களுக்கு சொந்த வீடு அமையும்.